நம் குடும்ப உறவுகளில் பெரியம்மா சின்னம்மா சித்தப்பா அத்தை மாமா என்று உறவுகளின் அடர்த்தி குறைந்து சொத்திற்கு சொந்தங்களை காலகட்டமாகிவிட்டது பெரிதாகிவிட்டது கூட்டு குடும்பங்கள் சிதைந்து திசையாக பிரிந்து போகின்றன வீராய மக்கள் கதையும் உணர்வு பூர்வமாக இருக்கும் ஐயா வேலராமூர்த்தி தீபா காம்பினேஷன் நாமும் பார்க்க காத்திருக்கிறோம் இப்போது கதையின் பாத்திரமாக தன்னை மாற்றிக்கொள்ளும் கதையின் நாயகியாக தீபா சங்கர் அவர்களை உங்களுக்கு பேசிக்கிறோம் மேடையிலே அமர்ந்திருக்கும் அத்துணை பெரியவர்களையும் வணங்கி பத்திரிகை நண்பர்கள் சகோதரர்கள் எல்லாத்தையும் வணங்கி இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்த இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர்களை வணங்கி இந்த படத்துல வந்து சாதாரண கதாபாத்திரம் பண்ணல ரொம்ப முக்கியத்துவமான ஒரு காட்சியில நடிச்சிருக்கேன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு பொதுவா இந்த படத்தை பார்க்கும் பொழுது தீபாக்காவா யாரும் பார்க்க மாட்டிய உங்க வீட்ல உங்க தங்கச்சி உங்க அக்கா அப்படின்ற ஒரு எண்ணத்துல உறவுகள் வந்து இன்னைக்கு எல்லாத்துக்குமே பாச இருக்கு இப்போ ஒரு படத்தை காமிச்சாங்க பெரிய பெரிய மாசு ஹீரோக்கள் வந்தா மட்டும்தான் விசில் சத்தமும் கை ஒளி சத்தமும் வரும் ஆனா மூணு சின்ன பசங்க ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் தோல்ல தூக்கி சுமக்கும் பொழுது நம்ம அறியாம உணர்வுல ஒருத்தருக்கு ஒருத்தர் கை தட்டினோம் மறைஞ்சிருக்கு அதை வெளிப்படுத்துறதுக்கு தான் இது இத வந்து ரொம்ப அருமையா ஒரு தங்கச்சியா அண்ணங்கிட்ட பாசத்தை இயங்குற ஒரு சகோதரியா ரொம்ப எனக்கு ஒரு முக்கியத்துவமான கேரக்டர் கொடுத்த தயாரிப்பாளர் டைரக்டர் தம்பிக்கு ரொம்ப நன்றி ஒருத்தர் வந்து ஒரு காட்சியை பொழுது அவரு எவ்வளவு ரசிச்சாரோ அதுதான் நம்மளுக்கு வந்து பிம்பமா கொடுக்க முடியும் அவருடைய வசனங்கள் வந்து உண்மையிலே சொல்றேன் இன்னைக்கு சினிமாவில இப்படி நம்மளுடைய மனசை மனசொடுற மாதிரி வரிகள் எழுதுறதுக்கு ரொம்ப கம்மியான இருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன் ஏன்னா அவரு கிராமத்திலே வளர்ந்ததுனால அந்த கிராமத்தோட உணர்வு அழகா சொல்லியிருக்கிறார் ஒரு நிறைய இடத்துல என்ன மீறி நான் வந்து நானே சும்மா எமோஷன் கேரக்டர் தான் நல்ல அப்படியே குடுக்குறாங்க ஆனா நான் சொல்லிக்கிறேன் அலுவலக கேரக்டரே தொடர்ந்து குடுக்காதே எல்லாரும் தான் நாய்க்கு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் தாண்டி நான் வந்து நகைச்சுவை கதாபாத்திரங்கள் எல்லாம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் என்னமோ தெரில உடனே வந்து ஒரு எமோஷனல் கேரக்டரா கூப்பிடு தீ பாக்காவை அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறாங்க ஏன் தெரில ஒருவேளை நல்லா முந்தாடி தூக்கி உப்பாதி வேணும் நினைக்கிறாங்களே எல்லாரும் இதுல ஒவ்வொரு கதாபாத்திரங்களோட பொழுது ரொம்ப தம்பி எனக்கு வந்து மருமகே மருமகனோட நடிக்கும் போதும் சரி எங்க அண்ணன் கூட நடிக்கும்போதும் சரி எனக்கு இப்போ ஒரு அண்ணன் இல்லைன்றது கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு உண்மையில அந்த மாறி மாறி ஒரு சீன் நடிச்சோம் நாங்க அது என்னால மறக்கவே முடியாது அந்த ரொம்ப அழுத்தமான ஒரு கதையை வந்து இந்த படத்துல சொல்லி எல்லாரும் ஆங்கிலத்துல தேங்க்யூ தேங்க்யூன்னு சொன்னாங்க அக்கா வந்து நன்றின்னு தமிழ்ல சொல்றேன் ஏன்னா தமிழ்ல ரொம்ப அழகான ஒன்னே உங்க சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன் இந்த இம்மண்ணா அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கு இந்த இம்மண்ணா உயர்வு சிறப்பு இழிவு சிறப்புண்மை அதாவது எங்கள் வீட்டில் ஜனாதிபதியும் சாப்பிட்டார் அப்படின்னா அது உயர்வு சிறப்புண்மை எங்கள் வீட்டு நான் செஞ்ச சாப்பாடு என் பையன் சொல்றேன் எங்க அம்மா செஞ்ச சாப்பாட்டை நாயும் திங்காது அப்படின்னா அது இழிவு சிறப்புமை இப்போ நம்ம ஒன்னு சொன்னா அதை இன்னொன்னு கொண்டு வரும் எப்படின்னா பொருந்தும் நல் மனைவியூவையை நீயும் ராமர் பார்த்து கம்பர் எழுதி என்னுடைய மனைவியை பிரிந்திருப்பது போல நீயும் பிரிந்திருக்கிறாயா சுக்ரிவா என்பது அதுல அர்த்தம் அதுக்குள்ள அடங்குது அப்ப ஒன்னு சொன்னா அது ஒண்ணு கூட்டிட்டு வரும் புரியற மாதிரி சொல்லணும்னா இப்ப நான் என் பையன்கிட்ட கேக்குறேன் டெய் நீ பாஸ் ஆயிட்டியாடா அப்படின்னு அவன் சொல்லுவான் ஏமா பக்கத்து வீட்டுல ரமேஷும் ஃபெயிலு அப்படின்னு சொன்னா நானும் அந்த அடக்கம் அப்ப தமிழ்ல எவ்வளவு அழகு இருக்கு அந்த தமிழ்ல ரசிங்க தமிழ்ல ஒரு இந்த இம்மனான்ற ஒரு வார்த்தை இத்தனை விஷயங்களை சொல்லுனா ஒன்னொன்னே எடுத்து பாருங்க எத்தனை விஷயங்கள் ஒன்னும் ஒரு நாளடி ஒண்ணு சொல்லிடுறேன் காக்கா கரி சமைத்து கருவாடு மெண்டு தின்பர் செய்வர் இதுக்கு யாராவது யாரும் புரியுதா காக்காவை கறி வச்சு கருவாடோட தின்னுட்டாங்கன்னா செய்வர் இதுதான் எல்லாரும் சொல்லுவாங்க அது அர்த்தம் இல்ல காக்கா அப்படின்னா கால் பாகம் காய்கறிய வேக வச்சு அந்த உயிர் செத்து செத்து போகாம அந்த காலத்துல சாப்பிட்டு வாழ்ந்தாங்க ரொம்ப நாள் உயிர் வாழ்ந்தாங்கன்னு தான் அதுல அடக்கும் இது போலதான் நிறைய மறக்கப்படுது மறைக்கப்படுது அது ஏனே தெரியல உள்ள போய் பார்த்தீங்கன்னா தமிழ் அவ்வளவு அழகா இருக்கும் நம்மளுடைய சொந்தங்கள் அவ்வளவு அழகா இருக்கும் தென் மாவட்டத்துல இப்பவும் மட்டும் ஒரு முக்கியமான தென் கல்யாணம் முடிச்சுட்டீங்கன்னு இந்த ஊரை பத்தி எனக்கு தென் மாவட்டத்துக்கே சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க அப்படி கிடையாது நான் பார்த்த தான் நான் சொல்ல முடியும் ஏன்னா ரொம்ப சின்ன குறுகிய வட்டத்துல இருக்கிறது பாத்தீங்கன்னா கல்யாணம் முடிச்சுட்டுனா மறுபடி எங்க அம்மா அப்பா வீட்டுக்கு போனா எங்க அன்னிக்காரி சாப்பிடுன்னு சொன்னாதான் தட்டுல சாப்பாடே எடுத்து போட்டு சாப்பிட முடியும் இன்னைக்கு அப்படி நிலைகள் இருக்காது ஏனே தெரியல எல்லாம் உடனே இன்னைக்கு பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடுறாங்க சொல்லி கொடுக்கும் போதே இப்ப என் வயசுல இருக்கிறவங்க இப்ப கல்யாணம் முடிக்கிற பொண்ணு இருந்தா சொல்லும் போதே கல்யாணம் முடிச்சோட தனி குடுத்தனும் போயிருன்றா அது ஏனே தெரியல தனியா நின்னா பணமரம் வந்து பலனே குடுக்காது பணமரத்தை பலனை பத்தி நம்ம எவ்வளவோ பேசலாம் அது மேல இருந்து கீழே வர எல்லாமே பலன் கொடுக்கணும் அப்ப உறவுகளோட இருந்தாதான் அந்த பணமரம் கூட பயன்படும் அப்ப நம்ம வந்து பயன்படணும்னு நினைக்கிறோமா பயன்படாத வெறும் மரமாக செத்து போனும்னு நினைக்கிறோமா அப்படின்னு யோசித்தா இன்னைக்கு போய் இந்த உறவுகளோட சேர்ந்து எல்லாரும் பேசுங்க பழகுங்க சிரியுங்க கிட்ட பேசுங்க அங்க எதாவது கிடைக்கும் கிட்ட பேசுங்க அங்க எதாவது கிடைக்கும் எதாவது அந்த அன்பை நீங்க அனுபவிச்சுட்டீன்னு வச்சுக்கீங்களே அந்த அன்ப தாண்டி இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது அது எதுவா வேணாலும் இருக்கலாம் நீங்க வயசு முதிர்ந்துட்டுனா நோய்கள் வர்றதுக்கு காரணமே அன்பு இல்லாத ஒரே ஏக்கர் நாங்க ஒத்துக்கவே மாட்டேங்கிறீங்க அது தங்கச்சி மூலயமா கிடைக்கலாம் காதலி மூலமா கிடைக்கலாம் பொண்டாட்டி மூலம் கிடைக்கலாம் யார் மூலமாவது அந்த அன்பு கிடைச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம நோய் நொடி இல்லாம ரொம்ப சந்தோஷமா இருக்கும் தயவு செஞ்ச உறவுகளை பக்கத்துல வச்சுக்காங்க வெறுக்காதீர்கள் இந்த உறவுகள் நம்மளுக்கு கொடுக்குற பலன் வந்து ரொம்ப அதிகம் என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி வல்கி விளை நன்றி ஸ்கூல்ல ஒரு தமிழ் டீச்சர் வந்து பேசிட்டு மாதிரி நன்றி அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் மண்மன மாறாத ஒரு தாயாக வட்டார வழக்கும் வாழ்க்கையும் தந்தை இல்லாத மகன்களை தூக்கி சுமக்கும் வீராயாக வாழ்ந்த கதை இது வருஷத்துக்கு ஒரு படமாக தமிழ் சினிமாவில் இப்படி வர வேண்டும் அழைக்கிறோம் தேடியின் குரலாக ஒலிக்கும் பாண்டியக்கா அவர்களை எல்லாருக்கும் வணக்கம் அனைத்து பெரியவர்களுக்கும் வணக்கம் தொலைக்காட்சி நண்பர்களுக்கு வணக்கம் வீராயி பேசுகிறேன் என்னோட குடும்பம் ரொம்ப பெரிய குடும்பம் அதுல நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்கு இப்ப குடும்பம் ரொம்ப சித்து போச்சு எல்லாரும் தள்ளி தள்ளி போய் நிற்கிறோம் அதை ஒன்றா பார்க்கணும்னு இயக்குநர் சாருக்கு ஒரு ஏக்கர் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் தன்னோட இதை வந்து தன்னை தொலைச்ச இடத்துல தான் பாங்க அது பக்கத்துல தான் கிடக்கும் எங்கேயும் தள்ளி போய் விழுந்துருக்காரு காலடியிலே பார்த்தா நம்ம உறவுகள் வந்து அங்கங்க தள்ளி தள்ளி கிடப்பாங்க பொண்ணு சேர்க்க மாட்டோம் ஓடிக்கிட்டே இருப்போம் அப்படி ஓடுறவங்க மத்தியில ஏதாவது ஒரு ஓரத்துல ஒரு இயக்கங்கள் இருக்கும் த குடும்பத்தை பத்தி சிந்தனை எப்பயாவது ஏதாவது இடத்துல யாவுகம் பத்தி பேசிக்கிட்டே இருப்பாங்க அப்படி வீராதி மக்களை பார்க்கும்போது ஒவ்வொருத்தரும் தன்னோட வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்த என்னோட நடந்துச்சு அப்படின்னு கம்பேர் பண்ணி பார்க்க முடியாதவங்க யாரும் இருக்க முடியாதுன்றது நூற்றுக்கு நூறு உண்மை இயக்குனர் சார் வந்து சொல்லுவாரு விளக்கி வாய்ப்பு சொல்லுவாரு அவரு ஆளுவாரு அப்புறம் எழுந்துச்சு போயிட்டு மறுபடியும் சொல்லுவார் அந்த அளவுக்கு இந்த விஷயத்த பேரண்ட்ஸ் பண்ணி தான் சொல்லப்பட முடிஞ்சிச்சு என்னோட தலைமகன் வேலராமமூர்த்தி சார் அவருக்கு ஒரு பட்டத்தை கொடுத்துருவோம் யதார்த்த நாயகன் சொல்லி கதை நாயகன் பார்த்துருக்கோம் கதாநாயகனை பார்த்துருக்கோம் யதார்த்த நாயகன் வந்து கூட ரெண்டு மூணு படம் பண்ணிருக்கேன் இதுல வந்துட்டு மயனுக்கு கொடுத்துருவோம் ஏன்னா நான் கிளீசர் போட்டுட்டு மல்லு கட்டிட்டு இருப்பேன் எங்கிட்டு தான் சார் சீக்கிரட்டா அப்படிமே இன்னும் கொஞ்சம் கத்துக்கலாம் அப்படிம்பாரு அடுத்து என்னோட இரண்டாவது மகன் மாறிவிட்டு சார் இந்த இடத்துல வந்து நான் ஒரு ஆர்டிஸ்டாவோ அவரை ஒரு ஆர்டிஸ்டாவோ பார்க்க முடியாது இழப்பா இருக்கிறதுனால வந்து அது ஒரு கஷ்டமான விஷயம்தான் அடுத்து இன்னொரு மகன் வரல நினைக்கிறேன் என் மகள் தீபா என் மகளுக்கு பாத்தீங்களா எவ்வளவு தெளிவான பேச்சு அறிவா வளர்த்துக்கலாம் நான் தான் கவனம் அப்படிதான் அப்படி கூடாது அந்த இந்த விஷயத்திரைக்கதைக்குள்ள உள்ள நுழையும் போது எல்லாரும் ஒரு விஷயத்த மாத்திக்குவோம் நம்ம கிட்ட எல்லாருமே தவறு இல்லாத மனிதர்கள் யாருமே இருக்க முடியாது இந்த கதை ஒவ்வொருக்கும் ஒரு விஷயத்த சொல்லிட்டு போகணும் கட்டாயம் நீங்க வேறான்னு சொன்னாலும் எடுத்துக்கிட்டு போயிருவீங்க அவங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல போய் சொல்லுங்க சொல்லு மாத்தி அமைச்சுக்கணும் நம்ம அப்படின்னு அப்படியான ஒரு விஷயம் தான் எனக்கு இந்த வீராய் அவ்வளவு ஓட்டு கெட்டப்ப நடிக்க போறியா பாத்துக்க இருக்க அப்படின்னாங்க தாய்ஸ்தானா யாருக்கும் கிடைக்கும் எங்க எல்லாம் ஒரு அன்பு இருக்கும் உலகமே போற்றக்கூடியது எல்லாம் உலகாரையும் கூட தாயத்தான் பெருசா பேசுவான் கலவாணி கூட தன்னோட தாயத்தான் எங்க பெருசா பேசுவான் தூற்றுவதுக்கு போற்றுவதும் தாய்க்கே ஏற்படும் ஏன்னா அவங்க பையங்களை கொண்டு ஆனா என்னோட குழந்தைங்களை கொண்டு இந்த இடத்துல இருந்து இந்த வீராய்க்கு போற்றுதல் கொண்டான இடத்த கொடுத்தது இந்த திரைக்காவியர் தான் சொல்லணும் ஒரு காவியம் தான் எத்தனையோ திரைக்காவியங்களை பார்த்திருக்கோம் இந்த ஒரு காவியத்தை நீங்க பார்த்து அவங்க தனோ தன்னோட பின்னாடி வர சந்ததிக்கு இப்ப நம்ம சென்னையில இருக்கோம் எல்லாருக்கும் ஒரு தாத்தா பாட்டின்னு நாங்க அந்த காலத்துல கிராமத்துல பெரிய உயிரில வாழ்ந்தோம் அந்த காலத்துல இப்பெல்லாம் கஷ்டப்பட்டோம் ஏதாவது ஒரு கதை இல்லாமல் இருக்காது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கதை கிடைக்கும் வந்து எல்லாரும் என்னோட பேர் ப்ரொடியூசர் பிளஸ் கதாநாயகன் இடையில வந்துட்டு ஒரு சாப்பாட்டில எனக்கு கொஞ்சம் ஒரு மிஸ்டேக் நடந்துச்சு ப்ரொடியூசர் கவனத்துக்கு போச்சு அன்னையில இருந்து சூட் முடியற வரைக்கும் என்கிட்ட வந்து சாப்பிட்டீங்களாக்கா அப்படி கேட்டுட்டு தான் அந்த தம்பி அடுத்த இடத்துக்கே போவோம் பண்புகள் வந்து கதையில மட்டும் சொல்லலை உண்மையாகவும் இருந்துச்சு சில பண்புகளை வந்து நாங்கள் இங்க பகிர்ந்துக்கிட்டோம் ஒரே குடும்பமா இருந்தோம் வீராய் குடும்பமா இருந்தோம் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் உங்கள எங்க குடும்பத்துக்கு அழைச்சிருக்கோம் நீங்க வந்து எங்களுக்கு வாழ்த்துக்களையும் வரவேற்புகளையும் கொடுக்கணும் பெரிய ஜாமவன்கள் இருக்காங்க ரொம்ப நேரம் ஆகுது அதனால இந்த அளவுக்கு முடிச்சுக்கி இருக்கோம் நன்றி எல்லாருக்கும் நன்றி இந்த அளவுக்கு எல்லாமே தான் போனீங்க அந்த வீராயி தான் இந்த அப்புறம் தெரியும் நம்ம இந்த வீராயிங்க நாயகன் தீபன் கூடாது அடுத்து இப்போ யோகி பாபு சார் படத்துக்கு டப்பிங் போயிருந்தேன் அதுல பாபு சாருக்கு அக்காவா பண்ணிருக்கேன் அதுலயும் சார் தான் பண்றதா சொன்னாங்க சூப்பரா அப்படி அவர பண்றாரு பரவாயில்ல இப்ப நான் பண்ண ரெண்டு மூணு படத்துல இவரோட பேர் அடிபட்டுச்சு தெ நாட்டு சாங்கில வந்து ஒரு அஞ்சு பணமரம் நினைக்கிறேன் அது பாருங்க எவ்வளவு வலியை தாங்கி ஆடிக்கிட்டு இருக்கோம் அது தான் நம்ம என்னதான் அரிதாரம் ஊசி கார்லையும் பைக்லையும் மேக்கப்பா போயிட்டு வந்துகிட்டு இருந்தாலும் கெத்தா இருந்தாலும் எல்லாருக்குள்ளேயே ஒரு ஆட்டோ இருக்கும் எவாவது நமக்குள்ள ஒரு சேக்காய்கிட்டே இருக்கும் அந்த விஷயங்களை பேலன்ஸ் பண்ணி குடும்பத்தோட சந்தோஷமா உறவுகளை பகிர்ந்துக்கிட்டு நமக்கான நல்ல விஷயங்களை எடுத்துக்கிட்டு குடுத்துக்கிட்டு வழி நடந்து போவோம் சந்தோஷம் இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா இதை பேசாதவர்களும் இல்லை கேட்காதவர்களும் இல்லை நடிகர்கள் இயக்குநர்கள் இயக்குநர்கள் நடிகர்கள் ஆவது போல் விரைவில் கோகுலும் ஆவார் என்று நாமே வாழ்த்துவோம் அவங்க தீபா மேடமோட ஸ்பீச் ரொம்ப நல்லா இருந்தது இந்த படத்துக்கு இதை விட தெரிய ப்ரோஷன் தேவையில்லைன்னு நினைக்கிறேன் அவங்க வீராயி மேடமும் ரொம்ப நல்லா பேசினாங்க நாகராஜ் எனக்கு வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்லேருந்தே தெரியும் அவரை அவரோட ஸ்ட்ரகிள் நான் ஆரம்பத்துலேருந்தே பார்த்துருக்கேன் அஃபோர்ஸ் எல்லா டேரக்டரும் ஒரு ஸ்ட்ரகிளை தாண்டி தான் வருவோம் பட் அவர் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி வந்திருக்காரு இன்னைக்கு என் நண்ப இந்த இடத்துக்கு வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த படம் வந்து அவருக்கு ஒரு நிச்சயமாக ஒரு அவர் டிசர்வ் பண்ணுற ஒரு பிரேக்கை தரும்னு நான் நம்புகிறேன் வாழ்த்துக்கள் நண்பா அண்டு இங்கே இருக்க ஆர்டிஸ்ட் அண்ட் டெக்னீஷியன்ஸ்லாம் பார்க்கும்போது ஒரு பெரிய நம்பிக்கை வருது இந்த படத்து மேலே எக்ஸாம்பிள் வந்து வேளா ராமூர்த்தி சார் அண்டு அந்த இவங்களாம் இந்த படத்தில் இருக்காங்கனாலே இந்த படம் வந்து ரொம்ப இருக்கும்னு ஆடியன்ஸ் அந்த இடம் மேடம் அண்டு அவங்க எல்லாமே வந்து இந்த படத்துக்கு ஒரு பெரிய சப்போர்ட்னு நினைக்கிறேன் அண்டு இந்த ப்ரொடியூசருக்கு பெரிய நன்றி நாகராஜ்க்கு இந்த படம் கொடுத்ததுக்கும் எல்லா ப்ரொடியூசர்ஸ் ரெண்டு மூணு பேர் இருந்தீங்க ஸோ எல்லாருக்கும் என்னுடைய பர்சனல் தேங்க்ஸ் ஏன்னா இந்த இந்த மாதிரி படம் பெரிய வெற்றி அடணும் ஏன்னா மண் சார்ந்த கதைகள் வந்து அவ்வளோ பேர் இன்னைக்கு வரதில்லை முன் முன் வரதில்லை அண்டு அதுக்கு இப்போது லெனின் என்னோட நல்லா பேசுவார் ஸோ ரவி மணியா சார் பேரரசு சார்லாம் கண்டிப்பாக நிச்சயம் என்னோட நல்லா பேசுவாங்க எல்லாம் அண்டு இந்த டீம் பார்க்கும் போது ரொம்ப நம்பிக்கையாக இருக்குது ஸோ இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு என்னுடைய வாழ்த்துக்கள் நாகராஜ் வந்து இந்த படத்துக்கிட்ட வெய்ய மணிஷன்லாம் அச்சீவ் பண்ணணும் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன் ஆல் த பெஸ்ட் நாகராஜ் நாகராஜ் அவர்கள் கோகுல் சாருடைய சிஷ்யன் அப்படிங்கிறது பெருமையான விஷயம் பிரசன்னா அவர்களை வேடி கழிக்கும் ஓம்லி ஆடியோ அடுத்து நாம் பேச அழைக்கிறோம்